நேர்களே, 2026 பாரதத்தின் நிலைமை எப்படி இருக்கும், பாரதத்தில் என்ன என்ன நடக்கும் பாருங்க. 2026 என்று சொல்லும் பொழுது இது சூரியன் நம்பர் 1 காம்பினேஷன். பாரதம் இண்டிபெண்டாக ஆகும் பொழுது 15th of August 15ஆம் தேதி. ஸோ அந்த காம்பினேஷனுக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குரு பகவான் 3 ராசியில் இந்த வருஷம் இருப்பார். மிதுனம், கடகம், சிம்மம். மிதுனத்தில் இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும். கடகத்தில் வந்த பிற்பாடு சில இடத்துல பாருங்கள், கடகத்தில் வரும் பொழுது ஜூன் மாதம், ஜூன்லேருந்து அக்டோபர் மாதம் எங்கே எங்கே மழை சீசன் இருக்கின்றதோ, சாதாரணமாக மழை சீசன் இருக்கின்றதோ அங்கெல்லாம் மழை கம்மியாக பெய்யும். ஆனால் ஜூன் மாதம் வரைக்கும் சீசன் ஆஃப் ரெயின் எங்கே எங்கே இருக்கோ அங்கே நல்ல மழை இருக்கும். அதுக்கப்புறம் சிம்ம ராசியில் வரும் பொழுது, அதாவது அக்டோபர் மாதம், நவம்பர், டிசம்பர் மழை எங்கே பெய்யணும் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்கின்றதோ அங்கே நல்ல மழை பெய்யும். ஏதாவது ஆபத்து ஏதாவது நடக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது பாருங்க, ராகுவுடன் 4 கிரகங்கள் சேரும் பொழுது பாரதத்தில் வட இந்தியாவில் சில பூகம்பங்கள், இயற்கை அழிவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதுவும் விசேஷமாக இந்த நேரம் நம்ம நினச்சிருக்கோம் பாகிஸ்தானால் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சைனா பர்மானால பிரச்சனை கிடையாது. ஆனால் 2026 மீண்டும் ஒரு பெரிய பிரச்சனை உருவாகும். ஆனால் அந்த பிரச்சனை 6 நாள்லேருந்து 12 நாள் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக சாந்தம் அடைஞ்சிடும். பாரதத்தில் சர்வசாதாரணமாக சொல்லும் பொழுது உள்நாட்டு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஆமாம், ஆனால் ராகுவுடன் செவ்வாய் சேரும் பொழுது உள்நாட்டு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். தலைவர்கள் யாராவது ஆட்சியை மாறுவாங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது எலெக்ஷன் நடந்து எலெக்ஷனுடைய ரிசல்ட்டு ஜூன் மாதத்துக்கு முன்னே வர இடத்துல அந்த ஆட்சி அப்படியே தான் இருக்கும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் எலெக்ஷன் இருந்து அக்டோபருக்குள்ளே எங்கெங்கே ரிசல்ட் வருதோ அங்கெல்லாம் ஆட்சி மாறுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் எலெக்ஷன் எங்கேயாவது நடக்குதுன்னா அந்த ஆட்சியும் மாறுற மாதிரியே இருக்கும். இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் பாரதத்தில் பிரமாதமாக இருக்கும். ஏனென்றால் குரு உச்சமாக வரும் பொழுதும் மிதுனம் உச்சமாக போகும் இடம் அப்படின்னு உச்ச அபிலாசி அப்படின்வாங்க. ஸோ குரு உச்ச அபிலாசியாக இருக்கும் பொழுது பாரதத்துடைய ஃபைனான்ஸ் குறையாது. பாரதத்தில் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே இருக்கும். தெய்வ கோவில்கள் ரிப்பேர் ஆகி அது மீண்டும் புதுப்பிக்கிறதோ, அதாவது புது கோயில் கட்டுறதோ, இந்த வருஷம் நம்ம பார்க்கும் பொழுது அம்மன் கோயில்கள் அதிகமாக ஸ்தாபனம் செய்கிறதோ ரிப்பேர் செய்கிறதோ அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி எல்லாமே நடக்கும். அதுவும் ஈஸ்ட் இந்தியாவில் ரொம்ப அதிகமாக அம்மன் கோயில் கட்டுறதுக்கோ அல்லது அந்த அம்மன் கோயில் தீர்த்த யாத்திரைக்கு போகிறதோ அதிகமாக நடக்கும். வட இந்தியாவிலேருந்து வெஸ்ட் இந்தியா பார்க்கும் பொழுது பாம்பேலேருந்து குஜராத், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், இது western north west area. Western north and western ஏரியாவில் திடீர்னு மழையால் மார்ச் முடிவுலேயும் ஏப்ரல்லையும் ஆகாயத்துலேருந்து பனி கட்டிகள் விழுந்து விவசாயம் கெடுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. West south west, west south west அப்படின்னு சொல்லும் பொழுது மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா இந்த இடத்தில் இந்த ஜூன் மாதம் டர்னிங் பாயிண்ட் இருக்கும் பொழுது ரொம்ப அதிகமாக மழை பெய்யும். ஃபேக்ட்ரி, இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், விவசாயம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆந்திரா, தமிழ்நாடு, ஒரிசா இதில் சூப்பர் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் நடக்கும். மத்திய பிரதேசத்தில் சில இடத்தில் மழை கம்மியாக இருக்கிறனால, அந்த மழை தண்ணி இல்லாமல் இருக்கிறதுனால விவசாயம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சென்ட்ரல் மகாராஷ்டிராவில் சில இடத்துல விவசாயம் தண்ணி இல்லாமல் கெடுறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன.
அதுக்கப்புறம் நீங்கள் சாதாரணமாக எல்லா இடத்துல ஆவரேஜாக பார்க்கும் பொழுது மழை ஆவரேஜாக இருக்கும். இந்தியாவில் இந்த வருஷம் ஏதாவது பெருசாக நடக்குமா பாருங்கள். இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் இருக்கும், பணம் நல்லா வரும், எந்த பிரச்சனையானா உள்நாட்டு பிரச்சனை சில்லறை சில்லறையாக வளரும், இறங்கும், வளரும், இறங்கும், வளரும், இறங்கும். ஏதாவது பெருசாக ஆட்சி மாற்றம் வருமா, தலைவர்கள் மாற்றிடுவாங்களா? அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிறவர் தன்னுடைய ஆட்சியை பூரா செய்ய மாட்டார். அந்த மாதிரி யாரோ யூடியூப்பில் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் பார்க்கக்கூடாது, அதெல்லாம் நடக்காது. அந்த மாதிரி குருவும் கிடையாது. அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ரூலிங் கவர்மெண்ட் அப்படியே தான் இருக்கும். பாரதத்தில் வட இந்தியாவிலேருந்து சில ரிவரை வந்து இணைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன, தண்ணி வர்றதுக்கு. ஏனென்றால் குரு மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வரும் பொழுது தண்ணி இணையிறது, எங்கெங்கே தண்ணி இல்லையோ அங்கெல்லாம் இந்த தண்ணி வர்றதுக்கு வாய்ப்புகளை உருவாக்குவாங்க அப்படின்னு இருக்குது. ரோடு எல்லாமே பிரமாதமாக இருக்கும். பாரதத்தில் இந்த வருஷம் மீனத்தில் சனி இருக்குது, கும்பத்தில் ராகு இருக்குது. அதனால் நம்முடைய இந்த சவுத் இந்தியாவில் இந்த இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், இராணுவ ஆயுதங்கள் ரெடி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதில் பாரதம் நல்ல பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். தங்கம் சாதாரணமாக தங்கம் சார் என்ன சார் ஆகும்? 2000 ஆகிடுமா, 3000 ஆகிடுமா, இப்போ 2 கோடி ஆகிடுமா? ரொம்ப பெருசாக எதிர்பார்க்காதீங்க. இப்போது 125 130 இருக்குது. அது வந்து 2 லட்சம் 2 கோடி ஆகாது இந்த வருஷம். யாராவது டெம்பரவரியாக ஒரு 2 நாளுக்கு போனாங்கன்னா 160 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தவிர 2க்கு வாய்ப்பு கிடையாது. வெள்ளி 165 இப்போ இருக்குது, அது என்ன ஆகும்? 3 லட்சம் ஆகிடுமா? ஆகாது. மேக்சிமம் 175 to 80 தான் ஆகும். அது தீபாவளி 2 நாள் வந்து ஏதாவது ஏமாற்றி விலை ஏற்றுறது அது வேறு விஷயம், தவிர அவ்வளோ ஆகாது. உலகத்தில் இருக்கிற கிரக நிலைமையும் பாரதத்துடைய கிரக நிலைமையும் பார்க்கும் பொழுது இந்தியாவுடைய ஜிடிபி நல்லாவே இருக்கும். ஆனால் உணவில் இப்பொழுது இந்த யூரியா கெமிக்கல் எல்லாம் போடுறாங்க இல்லையா, அதனால் வயிற்று சம்பந்தமான நோய்கள் பாரதத்தில் ஏதாவது புதுசாக உருவாகும்.
ஏனென்றால் சாப்பாடு சாப்பிட்றோம் இல்லையா, அந்த சாப்பாடில் இந்த கிரகம் மீனத்தில் இருக்கும் பொழுது இதோட மூணாவது பார்வை, சனியின் மூணாவது பார்வை ரிஷபக்கு இருக்குது. ரிஷபம் என்றது தொண்டை இடம். ஸோ தொண்டை நோய்கள் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும். வயிற்று சம்பந்தமான நோய்கள் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏதாவது தலைவர் இந்த வருஷம் போவாரா? இந்த கேள்வியும் வந்திருக்கு. பாருங்க, சாதாரணமாக ஒரு தலைவர் போவார்னா ஒரு தலைவர் போவே தான், வயசானவங்க யாராவது போயிடுவாங்க, அந்த மாதிரி கிடையாது. பாரதத்தில் ரூலிங்கில் இருந்து இப்பொழுது ரூலிங்கில் இல்லாமல் இருக்கிற 2 தலைவர்கள் போகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆன 3 தலைவர்கள் அல்லது அவங்களுக்கு ஏதாவது நோய் வந்து 3 தலைவர்கள், அதில் ஒரு பெண் தலைவியாகலும் இருக்கலாம், இந்த வருஷம் போகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஜூன்லேருந்து அக்டோபர் மாதத்துக்கு இருக்கின்ற அந்த பகுதியில் ஆல்மோஸ்ட் பார்க்கும் பொழுது பாரதம் இந்த வருஷம் விளையாட்டுத்துறையில், ஃபேக்டரியில் பேர் புகழை வாங்கும். உலகத்தில் எல்லா உலகத்துடைய ஆவரேஜ் பார்க்கும் பொழுது நம்ம பாரத நாடு ரொம்ப சுபிட்சமாகவும் சந்தோஷமாக இருக்கும்.